குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு எங்க அம்மா கடிச்சா கொடுத்தீங்க. உங்க ஒப்பங்காசா, உன் தாத்தங்காசா, உன் பரம்பரை சொத்த வித்த காசா, இல்ல அது எங்க அம்மா காசா? பதில் யார் சொல்லுவா? பதில் யார் சொல்லுவா? நீங்கள் கொடுக்கிற ஆயிரம் ஐநூறு யாருடைய காசு? என் காசு, என் தாய் காசு, என் தந்தை காசு. அந்த காசு ஆயிரம் ரூபாய். ஆ, சாதனை. சாதனைனா எங்க அம்மா அரணையூர்ல ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு தண்ணி வாங்குறாங்க குடிக்க. இப்ப நாங்க என்ன முன் வைக்கிறோம்? ஆயிரம் ரூபாய் நீங்க வச்சுக்கிறீங்க, எங்க அம்மாவுக்கு குடிக்க தூய தண்ணீரை மட்டும் கொடுங்க. தண்ணீரை கூட எங்க அம்மாவுக்கு நீயே காசை வச்சுக்க. இதான் நாங்க சொல்றது. இதை இந்த ஆட்சியாளர்கள் அடித்த கொள்ளையில் உங்களுக்கு பங்கு. வெள்ளத்தை மூட்டை மூட்டையாக எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு நாக்க நீட்டு என்று தொட்டு தடவி விடுவது போல ஐநூறு ஆயிரத்தை அடித்த கொள்ளைகள் பல லட்சம் கோடி, பல லட்சம் கோடி, பல லட்சம் கோடி. ஆசிரியருக்கு கொடுக்க சம்பளம் இல்ல, சம வேலை சம சம்பளம். அதான் கேட்கிறாங்க. ஒரே மாதிரி நாங்க வேலை செய்யறோம், இடைநிலை ஆசிரியர்கள் கேட்பது ஒரே மாதிரி நாங்க வேலை செய்யறோம், அவங்களுக்கு கொடுக்கிற சம்பளத்தை எங்களுக்கும் கொடுங்க, ஏன்னா அதே நேரம் தான் நாங்க வேலை செய்யறோம் அப்படின்னு. ஆனால் அவர்களுக்கு முழு சம்பளம் இல்லை, அதனால அவர்கள் போராட்டம். எல்லாம் ஒப்பந்த பணியாளர்கள் தான், ஒப்பந்த பணியாளர்கள். ஆசிரியர்கள் எல்லாம் ஒப்பந்தம் தான், நிரந்தர பணியாளர்களாக்கு வீதியில வந்து போராடுகிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். எதற்காக? அவர்களின் பிடித்த பணம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, அவன் உழைப்பிற்கு கூடிய ஊதியத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. அது எங்க? எல்லாம் சாப்பிட்டு சக்கம்மா சொல்றா சக்கம்மா சொல்றான்னு குடு குடுப்பு அடிச்சுக்கிட்டு தெருவில் தெரு. சக்கம்மா என்ன சொல்றா? உழைச்சவங்க காசு எடுத்து உன் உலையில போடுன்னு சொல்றாளா? ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அவன் காசை கேட்டு போராடுகிறவனை போராட்டத்தை ஒடுக்குவது, வழக்கு போடுவது, அது இதுவோ சர்வதேச குற்றம் போல காட்டுவது, இதையெல்லாம் சகித்து கொண்டு நீங்களும் நானும் நிற்பது. இது மாதிரி உலகத்துல ஒரு கொடுமை உண்டா? ஏழாயிரம் கோடி. நான் போக்குவரத்து தொழிலாளன், ஓய்வு பெற்ற பிறகு என் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், என் ஏழு லட்சம் ரூபாய் கிடைக்கும், நான் அதில் என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று கனவு கண்டிருந்தேன். அது நடக்கல. கடன் வாங்கி வீடு கட்டினேன், சொந்தமாக ஒரு வீடு. இந்த காசு வரும், அதை வச்சு கடனை கட்டி விடலாம் என்று நம்பினேன், அது நடக்கல. ஒவ்வொருத்தனுடைய வேதனையும் நீ உணர்ந்து பார், அப்ப போராடுவதின் அர்த்தம் உனக்கு புரியும்.